வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
முதல்வர் ஸ்டாலின் குறித்து அவதூறாக பேசியதாக தவெக தலைவர் விஜய் மீது திமுக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளது. கரூர் சம்பவத்தில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் என்பது கண் துடைப்பே, மக்களுக்கு உண்மை நிலை தெரிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் EPS வலியுறுத்தியுள்ளார். கரூரில் நடந்த தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்தது. அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் 11 பேருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கம்போடியாவிலிருந்து 35 கோடி ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் போதைப் பொருள் கடத்தி வந்த நபர் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். கரூர் துயர சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இனி இதுபோன்ற ஒரு சம்பவம் நாட்டில் நடக்கவே கூடாது என்று நெரிசலில் சிக்கி கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை பார்வையிட்ட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். பத்திரப்பதிவுத்துறை இணையதளம் முடங்கியதால் தமிழகம் முழுவதும் ஆன்லைனில் பத்திரங்களை பதிவு செய்ய முடியாமல் மக்கள் தவித்தனர். கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் தவெக தலைவர் விஜயிடம் காங்கிரஸ் MP ராகுல் தொலைபேசியில் கேட்டறிந்தார். கரூர் கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது என்பது தொடர்பாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் நிலை குறித்து விஜயிடம் கேட்டறிந்ததாகவும் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்ததாகவும் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மத்திய அரசும் மாநில அரசுகளும் கைகோர்த்து செல்லும் போது அனைத்து விஷயங்களும் சாத்தியமாகும், அப்போது சாத்தியமற்ற விஷயங்கள் கூட சாத்தியமாகும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பீகாரில் யார் மகுடம் சூடுவார்கள் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் அண்மையில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதிலும் நிதிஷ்குமார் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பை JVC என்ற நிறுவனமும் டைம்ஸ் now நிறுவனமும் இணைந்து நடத்தி முடிவுகளை வெளியிட்டிருக்கின்றன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.